அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம்.
தனுஷுக்கு பெருகும் ஆதரவு. nayantharavsdhanush விவகாரம் பரபரப்பு. நயன்தாராவுக்கு எதிராக வெளியான பரபரப்பு அறிக்கை. எங்கள் படைப்புகளை மட்டும் இலவசமாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சிப்பதன் மூலம் படைப்புலகத்திற்கு மிக மோசமான வழிகாட்டியாக நீங்களும் உங்கள் கணவரும் இனம் காட்டப்படுவீர்கள் என்று நடிகை நயன்தாராவுக்கு எதிராக இசையமைப்பாளர், தயாரிப்பாளர், இயக்குனர் ss kumaran அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் திருமதி நயன்தாரா அவர்களுக்கு வணக்கம். 3 வினாடி காட்சிக்காக நஷ்டஈடு கேட்டு திரு தனுஷ் அவர்கள் உங்கள் மீது வழக்கு தொடர்ந்ததற்காக வெகுண்டு எழுந்த நீங்கள் கடந்த ஆண்டு LIC என்ற என் தலைப்பை உங்கள் கணவர் திரு விக்னேஷ் சிவன் என் அனுமதி இல்லாமல் பயன்படுத்தியதை அறிந்திருப்பீர்கள். LIC என்ற தலைப்பு என் நிறுவனத்தின் பெயரில் இருப்பதை அறிந்த விக்னேஷ் சிவன் தள மேலாளர் மூலம் என்னிடம் கேட்டு நான் வழங்காத நிலையிலும் அதே தலைப்பை அவர் படத்திற்கு வைத்து விளம்பரப்படுத்தியது எந்த வகையில் நியாயம்? என் கதைக்கும் அந்த தலைப்பிற்கும் பிரிக்க முடியாத ஒற்றுமை இருப்பதால் LIC என்ற தலைப்பை வழங்க முடியாத சூழல் இருக்கிறது என்று நேர்மையான முறையில் பதிலளித்தும் அதிகாரத்தன்மையுடன் அதே தலைப்பை தன் படத்திற்கு திரு விக்னேஷ் சிவன் வைக்கிறார் என்றால் உன்னால் என்ன பண்ண முடியும் என்ற அதிகார நிலைதானே காரணமாய் இருக்க முடியும். அதற்கு எந்த கடவுள் மன்றத்தில் திரு விக்னேஷ் சிவனை பதில் சொல்ல சொல்வீர்கள்? உங்களை விட பலம் பொருந்தியவர்கள் என்றால் 2 வருடம் பொறுமையோடு பயன்படுத்த அனுமதி கேட்கும் நீங்கள் எளிய சிறிய படைப்பாளியான என்னிடம் எதேச்சதிகாரத்தோடு நடந்து கொண்டு என்னை மன உளைச்சல் ஆக்கியதற்காய் நிச்சயம் கடவுள் மன்றத்தில் பதில் சொல்ல நேரிடும். இப்பொழுது வரை அந்த தலைப்பினால் ஏற்பட்ட மன உளைச்சல் என்னை பாதித்துக் கொண்டிருக்கிறது. என் படத்தையும் அது பாதிப்படைய செய்திருக்கிறது. எந்த படைப்பாளியும் தன் படைப்பை பல காரணங்களோடும் பல பொருட்செலவோடும் தான் கட்டமைக்கிறார்கள். நீங்கள் உங்கள் வியாபார நோக்கத்திற்காக அதை பயன்படுத்தும் பட்சத்தில் முறையான அனுமதியோடும் முறையான மதிப்பூதியத்தோடும் பயன்படுத்த வேண்டும் என்ற அறத்தை கை கொள்ள வேண்டும். நீங்கள் இங்கு எதையும் இலவசமாக செய்யவில்லை. எங்கள் படைப்புகளை மட்டும் இலவசமாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சிப்பதன் மூலம் படைப்புலகத்திற்கு மிக மோசமான வழிகாட்டியாக நீங்களும் உங்கள் கணவரும் இனங்காட்டப்படுவீர்கள் என்பதை நினைவில் கொள்க என்று அவர் தெரிவித்துள்ளார். நயனுக்கு ஆதரவாக பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் நடிகர் தனுஷின் ஆதரவாளர்கள் பெயரில் அவருக்கும் ஆதரவு கூடுகிறது. அதாவது, நீங்கள் நயன்தாரா உங்களின் ஆவணப்படம் திருமண வீடியோவை நெட்ஃபிளிக்ஸுக்கு விற்பனை செய்தது சரியெனில் ஒரு தயாரிப்பாளராக தனுஷ் நடந்து கொண்டதும் சரியே என கூறி வருகின்றனர்.